என்னம்மா இன்னும் தூங்க மாட்டானா? டேய் பாவண்டா, அம்மாச்சி உன்னை அங்கேயும் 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 அங்கேயுமா தூக்கிட்டே தெரிஞ்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அறிவு இருக்கா உனக்கு? தூங்குனா ஏதோ என்னவா பாவமா இல்லை அவங்கள பார்த்தா உனக்கு? மா என்னம்மா இவ்வளோ அடம் பண்ணிட்டு இருக்கான் இவன்? அடி போடி, சிரிப்பா இருக்கு சிரிப்பு. நானும் எவ்வளோ நேரண்டி ஆட்டி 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 எங்கிட்ட அங்கிட்டு தூங்க வச்சிட்டு இருக்குது. என்னடி எனக்கு என்ன இந்த முழிச்சிட்டு குருகுருன்னு பார்த்துட்டு கிடக்கான். நைட்டுக்கும் தூங்க விட மாட்டேக்கான், பகலுக்கும் தூங்க விட மாட்டேக்கான். என்னதாண்டி பண்ண சொல்றியே ஆத்தாவும் பையனும்? ஆ நீயும் தூக்கி வச்சுக்க மாட்டேங்கிற. மா கை வலிக்குதுங்கிற, மா எனக்கு கழுத்து வலிக்குதுங்கிற, மா கை வச்சுட்டே இருக்க முடியலம்மாங்கிற. என்னடி வெயிட் இருக்கியான்? மூணு கிலோ இருப்பானா? மூணு கிலோட இருக்க மாட்டான். பிறந்தப்போ மூணு கிலோ இருந்திருப்பியான் போல், இப்போ ரெண்டு கிலோவுக்கு ஆக்கி வச்சிருக்கிற. இந்த கை கலப்பாரு துளி துளியா. ம் இப்படிப்பட்ட பிள்ளையோட உன்னால் வச்சு பார்த்துருக்க முடியல. ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க பொடி? சரி உன்னை பார்த்தா தான் பாவமாக இருக்குது, என்ன செய்ய? நானும் தூக்கி வச்சிருக்கேன். அப்போ தான் பாவம்டி, அது முழிச்சே இருக்குது. அது நைட்டு தூங்கி நீ பாத்தியா? ராராரோ ராராரோ ராராரோன்னு பாடிட்டே தான் இருக்குது. தூக்கமே இல்லை. அது பெரிய மனுஷி தானே, அது தூங்கவே இல்லை. என்னதான் பண்ணுறதோ போ. என்னென்னம்மா பண்ண சொல்கிற? என்கிட்ட இருந்தால் சினுங்கிட்டே இருக்கான். நீ தூக்கி வச்சு அழகா ஒரு மாதிரி ஆட்டிகிட்டு இருக்க. அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல அப்படி ஆட்டுறது. நான் என்ன பண்ணேன்? ஆ நான் என்ன பண்ணுறது சொல்லு? உன்கிட்ட தான் அவன் ஜாலியாக இருக்கான், அப்போ நீயே பார்த்துக்கோ. என்கிட்ட இருந்தால் ஒரு மாதிரி சினுங்க ஆரம்பிச்சிடுறான். நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அவன் உன்கிட்ட தான் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறான் போல. அதனால நீயே வச்சுக்கோ. ரொம்ப தும்முறு தாண்டி உனக்கும் பிள்ளைக்கும் ரொம்ப தும்முறு தான். நானே வச்சுக்கணுமா? அப்போ வேலை வெட்டியெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், நான் தூக்கி தூக்கி வச்சுக்கிறேன். ஏதோ ராத்திரியில் பார்க்குறது சரி, ராத்திரியில் ஒரு வேலையும் இருக்காது. பகலுக்கு நீ கொஞ்சம் வச்சுருந்தேன்னு வையேன், அழகாக நான் பார்த்துக்குவேன். அப்போ தான் அந்த பாவம் ஆடை மாடாங்கிட்ட ஓட்டி அடைச்சிட்டு வாரேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. மணி வேற பத்துக்கிட்டே ஆக போகுது. அந்த சாம்பார் கொதிக்கிறது தாளிக்க நேரம் இல்லை. இந்த பையன் அழுதுகிட்டு சத்து தூங்கிட்டான்னு அப்படி தொட்டிலில் போட்டுட்டு பா பருப்பு குழம்பு தாளித்து போட்டு வந்துடுவேன். அப்பாவுக்கு அப்பா சாப்பிட வந்துடுவார். பாவம் அவர் மனசை சோறு தான் கேட்பார். ஏண்டி போனது அடிச்சு அப்பாக்கு ஐயர்கிட்ட போயிட்டு பேர் என்ன என்ன எழுத்துல பேர் வைக்கணும் எல்லாம் கேட்கணும்னு சொன்னார். ஆ கே சொன்னியா? அவன் பிறந்த தேதி குறிப்பெல்லாம் எழுதி கொடுத்து விட்டியா? டயத்தெல்லாம் சொன்னியா? ஏன்னா ஐயர்கிட்ட அந்த பிறந்த நேரம், அந்த அந்த அவன் பிறந்த தேதி அதெல்லாம் சொன்னால் தான் அவங்க பார்த்து கு நட்சத்திரம் என்ன ராசி என்ன அப்படின்னு பார்த்து அழகாக குடிப்பாங்க. அதனால தான் அம்மா சொல்கிறேன், எல்லாமே கொடுத்து விட்டே தானே அப்பா கிட்ட. மா அப்பா போயிட்டு ஃபோன் பண்ணாருமா. ஆனால் நான் அதுக்கப்புறம் என்னப்பா சொன்னாங்க எதுப்பா சொன்னாங்கன்னு சொல்லலை. சரி வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே என்னப்பா சொன்னாங்க என்ன பேர் வைக்கலாம்னு சொன்னாங்கன்னு நான் கேட்டுக்கொண்டு அப்பாட்ட கேட்கலம்மா. என்ன சொல்லியிருக்க போகிறாங்க, ஏதாவது எழுத்து சொல்லி விட்டுருப்பாங்க. வரட்டும், அதுக்கப்புறம் நம்மளே செலக்ட் பண்ணிக்கிடுவோம். நல்ல பேராக வைக்கணும் டி. நான் நினச்சிட்டு இருக்கேன் என் அப்பா பேரை வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ என்ன சொல்கிற?
உங்க அப்பா பேர் என்ன செல்லையாவா? மா போமாங்கிட்டு என் பிள்ளைக்கு செல்லையான்னு பேர் வைக்க சொல்றியா? பிச்சு போடுவான் பிச்சு. இப்போல்லாம் எவ்வளோ ட்ரெண்டிங்காக பேர் சூப்பராக இருக்குது. அதை பார்த்து நான் செலக்ட் பண்ணி என்ன அழகாக பேர் வைக்கலான்னு நான் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீ என்னடானா செல்லையா சுப்பையான்ட்டு போமாங்கிட்டு சும்மா விளையாடிட்டு இருக்காதனா கடுப்பாயிருவேன். நீ உன் வாட்டுக்கு ஏன் அப்பா பேர் வைக்கணும் பே, உங்கள் அம்மா வந்து ஏன் அப்பா பேர் வைக்கணுன்ற அம்மம்மா அது சொல்லாது. ஏன்னா அதுக்கு அது புருஷன் தான் ஃபஸ்ட்டு முக்கியங்கும். அப்புறம் நம்ம அப்பா பாட்டுக்கு வந்துட்டு அவர் அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லிடாம அட போங்க என்கிட்ட. என் பிள்ளைக்கு நான் என்ன எழுத்து சொல்கிறாங்களோ அதை பார்த்து அழகா பேர் வைக்கலான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ வேற. என்னடி, நானே அழகாக அந்த பேர் தான் வைக்கலான்னு நான் நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா முடியாதுங்கிற. ஆ சரியான ஆளு தாண்டி நீங்கள். பரவாயில்லம்மா பரவாயில்ல. ஏன் எங்கள் அப்பா பேருக்கு என்ன குறைச்சல்? ஓம்பளே அழகா எல்லாரும் செல்லமாகவே செல்லம் செல்லன்னு கூப்பிடுவாங்கல்ல, சுருக்கி செல்லையான்னு வச்சேன்னு வை, செல்லம் செல்லம்னு அழகாக கூப்பிடுவாங்க. மரியாதைக்கு அந்த பேரே வையி, உன் இஷ்டத்துக்கு பேர் வைக்காம என்ன? அம்மா நீயே யோசிச்சு பாருமா, இந்த காலத்தில் போய் செல்லையா சுப்பையா கருப்பையான்னு வச்சா நல்லாவாமா இருக்கும்? ஏம்மா அப்படி பண்ணுற? அந்த காலத்தில் தான் செல்லாத்தா மங்காத்தா சுப்பாத்தான்னு ஆத்தா ஆத்தான்னு வச்சாவ. அப்புறம் மங்கம்மா முனியம்மா செல்லம்மான்னு வைப்பாக, அம்மா அம்மான்னு. அப்புறம் இப்படி வச்சுட்டு ஐயா ஐயான்னு வச்சுட்டு இப்போ போய் என் பிள்ளைக்கு இப்படி வைக்க சொல்கிறியம்மா. எவ்வளோ சூப்பரான பேர்லாம் இருக்குது தெரியுமா? நான் அது மாதிரிலாம் பார்த்து பார்த்து வைக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தா நீ இப்படி பண்ணுற? எனக்கு என்ன வந்துச்சு? நீங்களாச்சும் உன் பிள்ளையாச்சு, நான் எதுக்கு சொல்லணும்? ஆ நான் ஏன் சொல்லணும்? நான் சொல்கிறதைய நீங்கள் வைக்கிறியா? நீங்களே வச்சுக்கிடுங்கப்பா. மாமா கோச்சுக்கிறாதம்மா, நீ ஏன் யோசிச்சு பாரும்மா. நீ யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, இந்த பேர் வைக்கலாமா, நீ யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாரு. யாருமே வைக்க வேணாம் சொல்லுவாங்க. சத்தியமாக நல்லாவே இல்லைம்மா, ப்ளீஸ் கோச்சுக்காதம்மா. நீ வாட்டுக்கு உங்கள் அம்மாட்ட சொன்னேன்னு வை, அப்பதான் வந்து நின்றுக்கிட்டு என் புருஷன் பேரை வைங்கடி, என் புருஷன் தாண்டி வந்து பிறந்திருக்காரு, என் புருஷன் தாண்டி வந்து பிறந்திருக்காருன்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கு. இப்போ என் புருஷன் தான் வந்து பிறந்திருக்காரு, என் புருஷன் பேரை வச்சா என்னன்னு அது வந்து கத்திட்டு கிடக்கும். என் அம்மா நீ கடைசியில் என் அம்மாவனுக்கு அந்த பேரை வச்சிடாதீங்கப்பா, பழைய பேரெல்லாம். அவன் அப்புறம் வளர்ந்து மா என்னம்மா எனக்கு பேர் வச்சிருக்க, இப்படி பேர் வச்சிருக்க நல்லாவாமா இருக்குன்னு என்ன கேள்வி கேட்கவா? எனக்கெல்லாம் தெரியாது, அதெல்லாம் வைக்கக்கூடாது. நான் பார்த்து என் பிள்ளைக்கு என்ன அழகாக வச்சுக்கிறேன் போங்க. என்னமோ பேரை வச்சுட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? ஆமாம் தூங்குடா ஏழே, எவ்வளோ நேரம் தாண்டா நானும் வச்சு ஆட்டிகிட்டே இருக்க உன்னை. இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் தூக்கிட்டே தான் தெரியுறேன். ஆனால் தூங்கின பட்டரில் காணும். தூங்குடா. என்னம்மா கவலை ஆயிட்ட போல? மா யோசிச்சு பாருமா, நீயே அப்புறம் சொல்லுவ. நான் என்னத்தை யோசிக்க? ஆ அதான் சொல்லிட்டீங்க, பிறகு நான் யோசிக்கிறதுக்கெல்லாம் என்ன இருக்கு? அப்பா இந்த ஊஞ்சல்லேருந்து உட்கார்றது என்ன ஒரு இதாக இருக்குது. நல்ல இதமா. எங்கே என்ன முள்ளையே காணும். ஏ முல்லா முல்லா.
ஆ வாரேன் இருங்க. அங்கிட்டெல்லாம் இடம் இல்லாத மாதிரி எதில் ஏறி உட்காந்துருக்கு பாரு. எப்போ வந்தாலும் இந்த ஊஞ்சல் ஆடுறதே பொழப்பா போச்சு. என்னத்த ஏன் அங்கிட்டு சேரை பக்கம் உட்காரக்கூடாதா, இல்லை சோஃபா பக்கம் உட்காரக்கூடாதா? ஊஞ்சலுக்கு வந்துட்டு எல்லாக்கும் அதுவே தொடுக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ விழுகுதோ அப்புறம் விழுகுதோ தெரியல. நானே பயந்து போயிருக்கேன். சத்தோட அதில் உட்காந்து படுத்தா நல்லா தூக்கம் வரும். அதில் ஏறி உட்காந்துட்டீங்களாக்கும். ஆமாட்டி, நான் ஒரு நூறு கிலோ இருப்பேனா? ஏண்டி ஒரு நாற்பது கிலோ இருப்பேன். ஏன் இதில் உட்காந்தா இன்னும் அப்படியே உடஞ்சி ஊஞ்சல் விழுந்துருது. உன்னை விட நான் வத்தலை தன்னடி இருக்கேன். என் அம்மா இப்படி பேசுகிறவ இதில் உட்காரக்கூடாதுங்கய்யா. அப்போ இதில் எனக்கு பங்கு இல்லையா? ஏன் நான் உட்காரக்கூடாதா? ஏன் மாவன் வாங்கி சம்பாரிச்சு போட்டது தானே. ஏன் நீ உட்காரும்போது பெத்த நானும் உட்காரக்கூடாதா என்ன? நானே உங்களை உட்காரக்கூடாதுன்னெலாம் சொல்லலை. தொடுக்கிக்கிட்டு இருக்கு வயசான கிழவி பொத்துன்னு விழுந்து போய் சேர்ந்துட்டேன்னா யாரை சொல்லுவாவ? ஏன் தொடுக்கிட்டு இருந்த ஊஞ்சல் அந்த கிழவியை உட்கார வைக்க மாட்டே இருந்தா என்னன்னு என்னையே தானே சொல்லுவாவ. அதுக்கு தான் உட்கார வேணாம்னு சொன்னேன். ஆமாடி, நான் தான் விழுகிறேன். சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு இருப்ப, சொல்லிட்டு இரு. உட்காரு. இப்படி சிரிச்சுக்கிட்டு கூட ஒன்றும் சொல்லக்கூடாத ஒன்று உடனே கோச்சுக்கிருவ. நீ பேசுகிற பேச்சு அப்படி கோச்சுக்காம என்ன என்ன உன்னை சொல்கிற? ஆமாம், எங்கே உன் புருஷன் மாவெல்லாம் காணும்? உன் பேரனை பார்க்க ஆசையாகத்தான் இருக்குது. எங்கே இருந்து எங்கே போகிறது? அவ்வளோ வீட்டுக்கா போக சொல்கிற? சீ சீ சீ, நான் பாட்டுக்கு இருப்பேனே தவிர அவ்வளோ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் சாமி. எனக்கு பார்க்கறதுக்கு அம்புட்டு ஆசைட்டி. அவன் வேற உன் என் பேரன் மாதிரி உன் மாவ மாதிரியே இருக்கானா, அதனால தூக்கி கொஞ்சத்துக்கு ஆசைன்னா ஆசை பார்த்துக்க. இங்கேருந்து எங்கே போகிறது? அவ்வளோ மூஞ்சியில் முழிக்கவே எனக்கு பிடிக்காது. அங்கே போயா கொஞ்சிட்டு இருக்க முடியும்ன்ட்டு வந்தேன். நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு பார்க்கலான்னு வந்தேன் இப்படியே. ம் உனக்கு மட்டுமாத்த எனக்கு நாத்த ரெண்டு மூணு நாளாக அந்த பைய கூடயே இருந்தனா, அந்த பயலை வச்சுட்டே இருந்தனா, அப்படியே வச்சுட்டே இருந்துப்புட்டு இப்பெல்லாம் கஷ்டமாக இருக்குதே. ச்சே, பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியல. பாப்போம்னு நினச்சாலும் போகிறதுக்கு கால் எடுத்து வரல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பிள்ளைக்கு பேர் வைக்கிற நாளும் வந்துடுச்சு. ஒன்பதாவது நாள் வேற வந்துடுச்சு. ஒன்பதாவது நாள் நல்ல நாள் வைக்கலாம். என்ன செய்கிறாங்களோ ஏது செய்கிறாங்களோ பாருங்களேன். ஒரு வார்த்தை பேசக்கூட இல்லத்த போனவ. அவ பிரசவம் முதற்கொண்டு நான் தானத்தை பார்த்தேன். அவன் மாசமாக இருக்கிறதுல முதற்கொண்டு நானத்தை அவனுக்கு அவளுக்கு சமைச்சு போட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை அத்தை நல்லா இருக்கீங்களா, அத்தை என்ன பண்ணுறிய ஏது பண்ணுறிய இன்னும் வரைக்கும் கேட்கலத்த. அவ எப்படிதான் மனசு வருதோ அவளுக்கெல்லாம் சத்தியமாக தெரியலப்பா. எப்படி மோசமாக இருக்கிறா. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். ஆனால் பொல்லாதவத்த அந்த அன்பு.
ஆமாடி, நல்லா பார்த்து கவனிச்சுக்கிட்ட. ம் இப்போ குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடியும் குழந்த பிறந்த அப்புறமும் நாலு நாள் நீ தாண்டி வச்சுருந்த. அப்புறம் வந்து தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு ஆடிட்டு தெரிகிற ஆளுவலா. ஐயோ அம்மா, ஊருக்குள்ளே பேசுகிறதும் சிரிக்கிறதும் கணக்கிறதும் வீட்டில் பேரனு கொஞ்சுறதும் இங்கே கேட்குதுடி என் வீட்டுக்கு, அங்கே கொஞ்சுறது பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் வந்து சொல்கிற அளவு. என்ன உன் கொள்ளு பேரனை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் பண்ண முடியல, நீ போய் பார்க்கலையா? போனோம்னா ரொம்ப சிலிப்பிக்கிற அளவை வச்சுக்கிட்டு பார்த்தா ஆட்டிக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்க அளவு அப்படின்னு ஒவ்வொருத்திலாம் வந்து சொல்கிற அளவு. இப்படி முழிக்கிறான் அப்படி பார்க்குறான்னு. ஆனால் நாம தான் போய் பார்க்க முடியல, சிரிக்க முடியல, கொஞ்சம் முடியல.
என்னம்மா மாமியார் மருமகளும் என்ன பண்ணுறியா?
என்னத்த பண்ணுவோம், பல பேச்சா பேசிட்டு உட்காந்துருக்குறோம். எங்கிட்டா போயிட்டு வர?
எங்கிட்டு சம்மந்தி கூப்பிட்டாரு. அட பிறந்ததுக்கு பேர் வைக்கணும் இல்லையா, அதான் நல்ல நாளாக பார்த்து எப்போ வைக்கலாம், என்ன க எழுத்துல வைக்கலாம், நட்சத்திரம் என்ன, ராசி என்னன்னு சா பூசாரியை பார்த்துட்டு வரலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதான் நமக்கு எப்பவும் பார்க்குற பூசாரி ஐயர் இருப்பார்ல, அவரை போய் பார்த்துட்டு என்ன பேர், எப்படி வைக்கலாம், என்ன எழுத்துல வைக்கலாம், நட்சத்திரம் என்ன, ராசி என்ன, நல்லா நேரத்தில் பிறந்தானா வச்சானான்னு பார்த்து கேட்டுட்டு வாரோம். ஆமாம், அதுக்கு தான் போயிட்டு வந்தேன் இப்போ.
அது சரி, என்ன எழுத்து என்ன பேரு உன் பேரனுக்கு வைக்க போற? என்ன நாள் பார்த்துருக்குறிய? ஆமாம்,
ஏம்மா நாளைக்கு ஒன்பதாம் நாள் வருது, நாளைக்கே ஏற்பாடெல்லாம் பண்ண முடியாது இல்லையா, பதினோரு நாள் வச்சுக்கலாமா சாமின்னு கேட்டோம். வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம், நல்ல நாள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பதினோரா நாளே பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பேர் வந்து சா சி சோ சே இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வைக்க சொல்லியிருக்காரு. ஆமாம், அதுதான். வேற என்ன?
சாசேசியா? ம் எத்த, எங்கள் அப்பா பேர் சிதம்பரம் அத்தை. என் பேரனுக்கு எங்கள் அப்பா பேரை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் எங்கள் அப்பா பேரை வச்சா தேவலைன்னு நினைக்கிறேன். உங்கள் மாமங்கார்ட்ட சொல்லுங்களே அத்தை, அவர் பேரை வைக்கலாம்னு. ஏண்டா உன் பொண்டாட்டி முல்ல அவங்க அப்பா பேர் சிதம்பரமா, உன் பேரனுக்கு தான் சாசிலலாம் வைக்க சொல்லியிருக்காள்ல, அப்புறம் என்ன சிதம்பரம்னு வச்சிரு, நல்ல பேராக தானே இருக்குது. ஏன் வச்சா என்ன, வச்சு விடுடா.
என்னம்மா பேசுகிற நீனு? அந்த காலத்தில் வச்ச பேருக்கும் இந்த காலத்தில் வைக்கிற பேருக்கும் எம்புட்டு வித்தியாசம் இருக்குது. அப்போ ஏதோ வாயில் வந்ததை அடிச்சு விட்டு வச்சு விட்டு போனாவ, இப்பெல்லாம் அப்படியா வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இப்போ பேர் வைக்கிறதெல்லாம் எப்படி எப்படி விதவிதமாக வச்சுக்கிட்டு இருக்காவ. நீ என்னமோ அந்த காலத்தில் வச்ச பேரை வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆடா அவ ஒரு அவ சொல்கிற நீ கேட்டுட்டு இருக்காதம்மா.